கிருஷ்ணகிரி தாலுகா ஆபீஸ் வளாகம். இந்த தாலுகா ஆபீஸ் வட்டாட்சியர் வளாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து கருவூலம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம், சிறை கிளைச்சாலை, அப்புறம் தீயணைப்பு அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஸ் கிளப்பு, அப்புறம் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலகம்லாம் இங்கே இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கிருந்து போகிறாங்க. இங்கே தாலுகா ஆஃபீஸில் ஆர்டிஓ ஆஃபீஸில் மனு கொடுக்கறதுக்கு வராங்க. இங்கே பாருங்க, இதை பாருங்க, குற்ற செயலில் ஈடுபட்ட இந்த லாரிகளை வந்து கிரேனேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மணல் கடத்தப்பட்ட அந்த லாரிகளை பல ஆண்டு காலமாக இங்கே பிடிச்சு நிறுத்தி வச்சிருக்காங்க. பல ஆண்டு காலம் ஆச்சு. நான் என்ன பண்ணேன், இதுக்கு முன்னு சட்டமன்ற பேரவைக்கு புகார் மனு அனுப்பும் போது சட்டமன்ற பேரவை கிருஷ்ணகிரிக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு போனாங்க. பழைய ஏடிமென்ஸ் வேடியப்பன் என்ன பண்ணாரு, சும்மா ஒரு ஒப்புக்கு 5 லாரி மட்டும் பிடிச்சிட்டு மீதி இந்த லாரி எல்லாம் பிடிச்சி இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டு மீதி ஃபுல்லா இந்த லாரி ஃபுல்லா இங்கே விட்டு போயிட்டாரு. கேன்சல் ஆகி போயிட்டாரு வேடியப்பன். இப்போ புதுசா வந்திருக்காரு ஏடிமென்ஸ். அவர் என்ன பண்ணுவாரு, நடவடிக்கை எடுக்கணும்ல. அவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே இருந்த ஏடிமென்ஸ் வந்து நடவடிக்கை எடுக்கல, நான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி அவரு தொய்வாகிறாரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பாம்பு, கொடிய விஷ பாம்பு, கொடிய நாகப்பாம்பு இதெல்லாம் வந்து இங்க இருக்குது. அப்புறம் பார்த்தா விஷத்தன்மை உள்ள பாம்புகள் இல்லாம இங்க இருக்கிறதுனால பொதுமக்கள் வர்றதுக்கு அச்சப்படுத்துறாங்க. முக்கியமான இங்க பாத்தீங்கன்னாக்கா அரசு அலுவலகம், இந்த அலுவலகத்துல பாருங்க இல்லாம முக்கியமான கோப்புகள், முக்கியமான ஃபைல்லாம் இருக்குது. அது ஏதாவது இங்க ஏதாவது விபத்து ஏற்பட்டாக்கா அந்த ஃபைல் எல்லாம் நாசமாயிடும். தீயணைப்புத்துறை போறதுக்கு வழி இல்லை. இந்த ஏதாவது அவசரம் எங்க தீ பிடிச்சிச்சுனாக்கா இந்த வண்டி போறதுக்கு வழியே இல்லைங்க. ஆகவே இதை வந்து உடனடியாக அப்புறப்படுத்துங்க. ஏன் அப்புறப்படுத்த மாட்டேங்கிறீங்க? அப்புறப்படுத்தி நல்ல நவீன முறையில இதை கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா செடி கொடி வளர்க்கலாம். நல்ல ஒரு மக்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து போற இடத்துல ஒரு கழிப்பிட வசதி கூட கிடையாது. கழிப்பிட வசதி கட்டலாம். ஆகவே இது உடனே நடவடிக்கை எடுங்க சார். இது வந்து மிகப்பெரிய ராட்சச கல்லாம் இருக்கு. கிரேட்டு கல் வந்து ராட்சச கல் எல்லாம் அந்த டயர் எல்லாம் போயிடுச்சு. அது கீழே விழுந்தாக்கா மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். ஆகவே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதை எல்லாமே வேற இடத்துக்கு மாத்தி தூய்மைப்படுத்திட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன்.